வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற 17ஆம் தேதி எண்கணித சாஸ்திரத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம திருமண பொருத்தம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு ஒன்று நான் வந்து எடுக்க போகிறேன். அதில் என்னென்ன தலைப்புகளில் வந்து பாடத்திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ண போகிறேன். அது போக சில வகையான தகவல்கள் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். தொடர்ந்து பாருங்கள். திருமணம் அப்படிங்கிறது இரு மனம் இரு உடல் இணைகிறது தான் வந்து திருமணமாக சொல்லப்படுது. அந்த அமைப்பில் இந்த காலகட்டத்தில் இந்த ஏற்கனவே நிறைய முறைகளை பயன்படுத்தி திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பார்க்குற வழக்கம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. 10 பொருத்தம் பார்க்குற வழக்கம் இருக்குது. ஜாதக ரீதியாக பார்க்கக்கூடிய பொருத்தங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. கிரக ரீதியாக பார்க்குற திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது வந்து ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துட்டு இதே அடிஷ்னலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கும் நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களால் வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் இந்த வகுப்பு அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டது. சரிங்களா? இப்போது ஆரம்ப காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ரெண்டு பேர்த்துக்குமே ஜாதகங்கள் அப்படிங்கிறது வந்து கிடையாது. பொதுவாக எதை வச்சு திருமண பொருத்தம் அப்படின்னு பார்ப்பாங்கன்னா, ரெண்டு பேர்த்துடைய பெயரை வந்து நட்சத்திரமாக பாவிச்சு அதை வந்து திருமண பொருத்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா ஜாதகம் எழுதக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜாதகத்தை வச்சு பார்த்தாங்க. இப்போ அதுலேயும் வந்து சில வகையான முரண்பாடான கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து வந்துச்சு. அதுக்கப்புறமா அதுக்கு மாற்றாக வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிரக ரீதியாக பார்த்தா தான் வந்து பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இதோட அடுத்த பரிணாமமாக வந்து எண்கணித சாஸ்திரத்தையும் நம்ம வச்சு நம்ம திருமண பொருத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். எண்கணிதம் மூலியமாக வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு அடுத்த பரிணாமம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த அமைப்பில் தான் இந்த வகுப்பு அப்படிங்கிறது வந்து இருக்க போகுது. இந்த கலியுகம் அப்படிங்கிறது வந்து எண்களால் ஆளப்படும். கலியுகம் அப்படிங்கிறது எண்களால் ஆளப்படும் அப்படிங்கிறது தான் தத்துவம். எண்கள் அப்படிங்கிறது உலகை ஆள்கின்றன. அதே அடிப்படையில் இந்த இருமணம் இரு உடல் இணைகிறதா வந்து திருமண பந்தமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு தேதியில வந்து அவங்க பிறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடம்புல வந்து சில அதிர்வலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சில வகையான குணாதிசயங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கும். இந்த அமைப்புல அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அதிர்வலை உடையவங்களை வந்து அவங்க ரெண்டு பேர்த்த இணைச்சோம் அப்படின்னா அவங்க வந்து வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடியது வந்து நம்ம கண்கூடா வந்து பார்க்க முடியுது. இதே வந்து ஒரு எதிர்மறையான ஒரு அதிர்வலை உள்ள இரு தம்பதிகள் இணையும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆரம்பத்திலிருந்தே அவங்க வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து கண்கூடா வந்து பார்க்க முடியும். இப்போ உதாரணமா இப்போ ஒருத்தர் வந்து 1ஆம் தேதி பிறக்கிறாரு, 10ஆம் தேதி பிறக்கிறாரு, 19ஆம் தேதி பிறக்கிறாரு, 28ஆம் தேதி பிறக்கிறாரு, சூரியனோட ஆதிபத்தியத்துல பிறக்கிறாரு அப்படின்னு ஒண்ணு வச்சுக்கலாம். இந்த அமைப்புல இவருக்கு வந்து ஒரு திருமண பொருத்தம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து இன்னொரு 1ஆம் தேதிக்கார ஒரு பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், இந்த மாதிரி கல்யாணம் பண்றாருன்னு வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒரு காதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும். ஒன்றாவது எண்காரர்கள் வந்து இன்னொரு ஒன்றாவது எண்காரரை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு எண் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அவங்க குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, நீண்ட காலமாக வந்து சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ரொம்ப நீண்ட நாள் வந்து சேர்ந்து வாழ முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து இருக்கிறத நடைமுறையில வந்து பார்க்க முடியும். யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேற்றுமையின் காரணமாக பிரிஞ்சு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அல்லது ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவாங்க. ஏற்கனவே வந்து அவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணவங்களும் இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்களாகட்டும் அதே மாதிரி ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு தேதியில பிறந்தவங்கள கல்யாணம் பண்ணும்போது அவங்க வந்து பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறத நம்ம கண்கூட வந்து பார்க்க முடியும். அப்போ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சில வகையான அணுகுமுறைகள் அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ உதாரணமாக 1ஆம் தேதி பிறந்தவங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து யாரை கண்டும் வந்து பயந்துக்க மாட்டாங்க. ஒரு அவங்க எப்பவுமே ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நல்ல ஆளுமை திறன் அப்படிங்கிறது உடையவங்க. அவங்களுக்கு வந்து எதிர்மறையான குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈகோ. இதே மாதிரி ரெண்டு எண்ணுக்குமே இருக்கும் இல்லையா, ரெண்டு எண்லையும் வந்து இருக்கு. அவங்களுடைய மனசு அப்படிங்கிறதையும் இருக்கு. இது மனம் அப்படிங்கிறது இணையரும் திருமணம் தானே. ரெண்டு மனசுலையுமே வந்து இந்த ஆளுமை திறன் இருக்கும், அதுக்கப்புறம் ஈகோ இருக்கும், ஆளுமை திறன் இருக்கும், ஈகோ இருக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு முரண்பாடான ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்போ ஒரு 2-3 வருடங்கள்லேயே வந்து அவங்க பிரிஞ்சு போறதுக்கு உண்டான தன்மைகள் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டு. இப்போ இதே வந்து 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு 4ஆம் தேதி பிறக்கிறவங்கள கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. 1, 10, 19, 28 அப்படிங்கிறது சூரியனோட ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். இதே மாதிரி இந்த 4ஆம் தேதி அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதி, இந்த 4 தேதிகளில் பிறந்தவங்கள அவங்க வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்க பார்த்த உடனேயுமே வந்து ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருப்பாங்க, நல்லா பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்துடும், ஈஸியாக வந்து காதலிப்பாங்க. அந்த அமைப்புல இவங்க கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இணை பிரியாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது வந்து வந்துடும். அதனால யாரை வந்து இணைக்கணும், யாரை வந்து இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தத்துவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதை வந்து இந்த வகுப்புல ரொம்ப டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் உதாரணமா இந்த 2வது எண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தாவே இவங்களுக்கு வந்து ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் சில வகையான தொந்தரவுகள் அப்படிங்கிறது வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இவங்க எளிமையா வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துருவாங்க, இவங்க ஏமாத்தவும் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள இருக்கு. அதனால இவங்களுக்கு வந்து எந்த வகையான ஒரு பெண்ணையோ ஆணையோ வந்து எந்த தேதியில பிறந்தவங்கள நம்ம வந்து திருமணம் பண்ணால் அவங்க வந்து நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தத்துவங்கள் அப்படிங்கிறதும் உள்ளடக்கியது தான் இந்த வகுப்பு. சரிங்களா? உதாரணமாக 2ஆம் தேதி பிறக்கிறாங்க, 7ஆம் தேதி பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 2ஆம் தேதி பிறந்தவங்க ஒருத்தர் இருக்காங்க, 7ஆம் தேதி பிறந்தவங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும்போது அவங்க வந்து நீடித்த ஒரு நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இப்போ நீண்ட நாள் வந்து வாழும் தம்பதிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே இருக்கும். இப்போ இதே மாதிரி எழுத்துக்களுக்கும் சில தன்மைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்டு. இந்த சூரியனுடைய எழுத்துக்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ AIJQY அப்படிங்கிறது சூரியனோட எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சூரியனுடைய எழுத்துக்களுக்கும் இதோட தன்மைகள் அப்படிங்கிறது வந்து பிரதிபலிக்கும். அப்போ 2 1 வந்து 7 ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஐஸ்வர்யான ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதே வந்து ஜெயக்குமார்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ AJ, இது வந்து சூரியன், இது வந்து சூரியனோட தன்மை. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இணைக்கும் போது இவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக வர்றதை நம்ம வந்து கண்கூடாக வந்து பார்க்கணும். அந்த மாதிரி சில அரிய தகவல்கள் அப்படிங்கிறது இந்த வகுப்புல வந்து இருக்கு. உதாரணமா 2ஆம் தேதி பிறக்கிறவங்க 8ஆம் தேதி பிறக்கிறவங்கள கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. 2ஆம் தேதி அப்படிங்கிறது 2, 11, 20, 29. இதே வந்து 8ஆம் தேதி அப்படின்னா 8, 17, 26. இந்த 3 தேதிகள் சனியுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடிய தேதி. இந்த தேதிகளில் பிறக்கிறவங்களை கல்யாணம் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சதா வந்து கண்ணீர் விட்டுட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு தேதிகளை வந்து அவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில ஒன்று பொருளாதார ரீதியாக கஷ்டமா இருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறப்புல ஒரு கஷ்டமா இருக்கலாம், அல்லது இவங்க ஒரு நல்ல ஒரு கம்பெனியில வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, திடீர்னு வந்து அந்த கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது ஏற்படுறதும் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால ஒரு 2 பேர்த்துக்கு நம்ம வந்து நிச்சயம் பண்ணிட்டாலும் எந்த தேதியில வந்து திருமணம் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க முடியும். எந்த மாதம் சிறந்தது அப்படிங்கிறதையும் இந்த வகுப்புல வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்க போறோம். இந்த மாதிரி சில சூழ்நிலைகள்னால வந்து பார்த்தீங்கன்னா சில விவாகரத்துகள் அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. அதை வந்து சரி பண்றதுக்கு உண்டான, சரி பண்ண முடியுமா இல்லை சரி பண்ண முடியாதா, அந்த மாதிரி சில ஆய்வுகள் அப்படிங்கிறது நம்ம வகுப்புல பார்க்க போறோம். அது போக ஒரு குழந்தை இல்லாத தம்பதிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சில தாந்திரிகமான பரிகாரங்கள் மூலியமாக அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளுக்கு உண்டான வழிமுறைகளும் இந்த வகுப்புல வந்து கூறப்படும். உதாரணமா ஒரு திருமண தேதின்னு வச்சுக்கோங்க, 2, 4, 5, 7, 8, 2, 4, 5, 7, 8 இந்த தேதிகளில் பெரும்பாலும் திருமணம் வைக்கிறத வந்து தவிர்த்தரலாம். ஒரு சிலருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 செட் ஆகும், அதுக்கப்புறம் 4 செட் ஆகும், 7 செட் ஆகும், 8 செட் ஆகும். ஒரு சிலருக்கு மட்டும், எல்லாத்துக்கும் வந்து கிடையாது. குறிப்பாக வந்து எல்லாருமே இந்த 2, 4, 7, 5, 7, 8 தேதிகளை தவிர்த்தோம்னா ரொம்ப நல்லது. மருமாங்கல்யம் வந்து எந்த தேதியில நம்ம வச்சிட்டோம்னா நல்லா இருக்கும், மறுபடியும் வந்து அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வகுப்புல ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். இந்த மாதிரி பல அரிய தகவல்கள் அப்படிங்கிறது இந்த வகுப்புல வந்து இருக்க போகுது. விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள எண்ணுக்கு அழைச்சி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு வகுப்பாக இருக்க போகுது. சரிங்களா? நம்ம வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும்
தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் MA astro அவர்கள் நடத்தும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு எண்கணித சாஸ்திரத்தில் திருமண பொருத்தம்.
வகுப்பு நடைபெறும் நாள் 17/3/2024 காலை 10:30 மணி முதல் மாலை 5 மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 2200.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: எண்கணித சாஸ்திரத்தில் திருமண பொருத்தம் ஓர் அறிமுகம்.
எண் கணிதத்தை பயன்படுத்தி பார்க்கப்படும் திருமண பொருத்தத்தின் முக்கியத்துவம்.
எந்த தேதியில் பிறந்தவரை திருமணம் செய்யலாம்?
எந்த தேதியில் பிறந்தவரை திருமணம் செய்யக்கூடாது?
உங்களுக்குரிய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சில குறிப்புகள்.
எந்த மாதத்தில் திருமணம் வைக்கலாம்?
திருமண தேதியை தேர்ந்தெடுப்பது எப்படி?
திருமண முறிவு யாருக்கு ஏற்படும்?
திருமணம் செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகள்.
மறு மாங்கல்யம் செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள்.
மகத்தான திருமண வாழ்க்கைக்குரிய தாந்திரீக பரிகாரங்கள்.
இதுவரை வெளிவராத சுவாரஸ்யமான தகவல்கள் வகுப்பில் பகிரப்படும்.
வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் வகுப்பின் வீடியோக்கள் வழங்கப்படும்.
முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் 7904435136.